புறக்கணித்திருக்கிறது இந்த பட்ஜெட் அப்படிங்கிறது தான் இங்க இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுடைய முதல் கண்டனமா இருக்கு. அதிலிருந்தே நம்ம கேள்வியை பட்ஜெட்டுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கலாம்.
அதாவது எல்லா கட்சிகளும் சொல்ல முடியாது. இன்னைக்கு நீங்க சில விஷயங்களை எனக்கு முன்னாடி தமிழ்நாடுல இந்தியாவுல தான் இருக்குதுமா. இப்ப இத்தனை லட்சம் கோடி நிதி, அது வந்து வேளாண்ல ஆரம்பிச்சு இளைஞர் நலனா இருக்கலாம், இல்ல மகளிர் மேம்பாடா இருக்கலாம், இல்ல திறன் மேம்பாடா இருக்கலாம், MSME இருக்கலாம். இது எல்லா மாநிலங்களிலும் எல்லா மாநிலங்களுக்கும் தான் வரும். அப்ப தமிழ்நாட்டுக்கு மட்டும் வராம எப்படி போகும்? இல்ல இன்னைக்கு பல்வேறு கட்டமைப்புகள் பல லட்சம் கோடி, 3 வீடு மேலும் 3 கோடி வீடு கட்டித்தாருன்னு சொல்லியிருக்கிறோம். ஏன் நகர்ப்புறத்தை 7 1 கோடி மேலும் 1 கோடி கட்டி தந்துருக்கோம். அப்ப இங்க போய் தேவை இருக்கக்கூடிய பயனாளர் பயன்பெற போறாங்களா இல்லையா? இது சும்மா அதாவது வந்து ஒரு
அது மாநில அரசு பங்கும் இருக்கத்தானே சார் செய்யுது அதுல.
இல்லம்மா, அதுதான் சொல்றேன். நான் என்ன கேட்கிறேன், எல்லா மத்திய அரசாங்க திட்டத்திலையும் எல்லா மாநிலத்திலும் நிச்சயமாக பயன்பெறக்கூடிய மாநிலங்கள் இருக்காங்க. கடந்த முத்ரா கடனா இருந்தாலும் பாத்தீங்கன்னா இந்தியாவிலே அதிக முத்ராவில பலன்பெற்ற மாநிலம் தமிழ்நாடு. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசியலாக வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இதுதான் நாங்க சொல்றோம். பாரதிய ஜனதா கட்சியோட நிலைப்பாடு, மத்திய அரசாங்கத்தோட நிலைப்பாடு பாத்தீங்கன்னா எப்பயுமே ஒரு மாநிலம் வந்து முன்னேறவில்லை என்று சொன்னால் இந்த நாடு முன்னேறாது என்பது இதுதான், வளர்ச்சி பெறாது என்பது எங்குது. இன்னைக்கு வந்து இந்த பட்ஜெட் வந்துமா,
ஆனா இன்னைக்கு வந்து பெரும்பாலும் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள், கூட்டணி கட்சி மாநிலங்களுக்கு தான் பிரத்யேகமா சிறப்பு திட்டங்கள், நிதி அதிக ஒதுக்கீடு அப்படிங்கிறது இது வெறும் அரசியல் விமர்சனமா கடந்து போயிட முடியாது. நம்பர்ஸ் அதை தான் சொல்லுது, தரவுகள் அதை தான் சொல்லுது. அப்ப GST வசூல் பண்ற மாநிலங்கள், அதிகம் கொடுக்கிற மாநிலங்கள் கேள்வி எழுப்பதானே பண்ணுவாங்க.
அதாவது நீங்க முன்னாடி இப்ப இல்ல ஒரு விஷயம் நீங்க அதுதான் சொல்றேன்னு, ஒரு இது செஞ்சா இப்ப மகாராஷ்டிரா இவரே சொன்னார் கலாநிதி சார், மகாராஷ்டிரா பாஜக தான் சார் ஆளுது. நாங்க என்ன சொல்றோம், அது வளர்ச்சி அடைந்த மாநிலங்கள். அதாவது என்ன சொல்றோம், சில திட்டங்கள் இப்ப ஒரு பீகாருக்கோ ஒரு ஆந்திராவுக்கோ சொல்ல அந்த அமராவதி கொடுத்ததை வச்சு நீங்க ஒரு முடிவுக்கு வந்துடக்கூடாது. நீங்க வந்து அமராவதி என்ன எதனால இது பண்ணிருக்குது, அது ஏற்கனவே இப்ப நீங்க என்ன பாருங்க, 2000ல வந்து
பீகார்ல தொடர்ந்து நீங்க கூட்டணி ஆட்சியில தான் இருக்கீங்க. இப்ப அதையும் தாண்டி 10 ஆண்டுகள் அப்ப வந்து பாஜக ஆட்சியில அங்க வளர்ச்சியே வரலன்னு சொல்ல வரீங்களா? வளர்ச்சி அடையாத மாநிலங்களுக்கு தான் ஒதுக்குறோம்னா அப்ப 10 ஆண்டுகள்ல நீங்க வந்து வளர்ச்சிக்கான எந்த மூவுமே செய்யலைன்னு ஒரு அதுக்குள்ள ஒரு கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்டா அது பார்க்கப்படாதா?
உண்மை நீங்க கேட்கறது நான் என்ன கேட்கறேன், நானும் அப்படி சொல்ல வரல, என்னுடைய கருத்தை புரிந்து கொள்ளணும் சுனிதா.
டாக்டர் நேரம் தரேன் டாக்டர் உங்களுக்கு.
இப்ப இல்ல உதாரணத்துக்கு 2 லட்சம் கோடி ரூபா இந்த தென் பாரதத்துல இருந்து பாத்தீங்கன்னா 2 லட்சம் கோடி ரூபாய் சாலை போக்குவரத்துக்கு ஒதுக்கிறது 10 ஆண்டுகள்ல தமிழ்நாட்டுக்கு தான். நீங்க வந்து ரயில்வேல வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா திமுக ஆட்சியில, கூட்டணி ஆட்சியில, காங்கிரஸ் ஆட்சியில 2009ல இருந்து 2011 வரை 800 கோடி, போன ஆண்டு 600 லட்சம் கோடி கொடுத்துருக்கோம். என்ன சொல்றேன்னா, பீகாருக்கு இந்த மாதிரி கொடுத்தா கிடையாது. உண்மையில பீகாரை பொறுத்தவரைக்கும் பின்தங்கிய மாநிலம், அதனால சில கட்டமைப்புகள்ல பின்தங்கி இருக்குன்னு நம்ம சொல்லியிருக்கோமே தவிர அதனால வந்து நம்ம வேற வேற காரணங்களுக்கு அல்ல.
அது பீகார் பின்தங்கிய மாநிலங்கிற கன்சிடரேஷன் உங்களுக்கு 2014லயே வந்துச்சா, இல்ல 2024ல இப்ப நீங்க வந்து கூட்டணி கவர்மெண்டா இருக்கிறதுனால உங்களுக்கு வருதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல
இப்ப நீங்க உங்களை எல்லாத்துலயும் எல்லா பார்வையும் வேற மாதிரி இருந்தா ஒண்ணும் பண்ண முடியாது. அதுதான் சொல்றேன். இப்ப மகாராஷ்டிரா வந்து எங்களுடைய ஊபி எங்களுடைய ஆளுகின்ற மாநிலங்கள், நம்ம அப்படிலாம் எங்க எது தேவையோ அதை நம்ம வந்து அதை நம்ம கொடுக்குறோம். அதுதான் விஷயம் தவிர வேற கிடையாது. சகோதரர் சொன்னாரு, நீங்க வந்து கரீப் கல்யாண் சட்டத்துல வந்து இப்ப 80 கோடி சார், நாங்க தெளிவா சொல்லியிருக்கோம் 80 கோடி, அதாவது வறுமை கோட்டில் உள்ளவங்களுக்கு மட்டும் தான் சொல்லல, நடுத்தர குடும்பத்துக்கு கொடுக்குறோம் நாங்க சொல்லியிருக்கோமே தவிர வறுமை கோட்டில் உள்ளவங்க மட்டும் தான் சொல்ல. நீங்க அதனால 80 கோடி பேர் வறுமை கோட்டில் இருக்கிறது தவறா புரிஞ்சுக்காதீங்க. ஒண்ணு இல்ல, இன்னைக்கு வந்து என்ன சுவிதா, நீ பாருங்க, இன்னைக்கு உண்மையாகவே ஏழைகள், பெண்கள், விவசாயிகள், வந்து இளைஞர்கள், இவர்கள் உள்ளடக்கிய வளர்ச்சி. அதாவது இந்த பட்ஜெட்டோட நோக்கம் எங்க பாரத பிரதமர் சொன்ன மாதிரி
சார்? பேரிடர் வந்து அசாம்ல வந்துச்சு, பீகார்ல வந்துச்சு, தமிழ்நாட்டிலையும் வந்துச்சு சார். ஆனால் பீகாருக்கு உங்களால வந்து பேரிடர் நிதி ஒதுக்க முடியுது, தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கல அப்படின்னா அதை வெறும் அரசியல் கண்ணோட்டத்தோட மட்டும் பாக்குறாங்கன்னு நம்ம பார்க்க முடியாதுல்ல.
இப்ப
எதிர்கட்சிகள் இப்படிதான் பேசுவாங்கன்னு சொல்லி கடந்து போயிட முடியாதுல்ல
நீங்க அங்க பாருங்க, நீங்க சில பகுதியில நீங்க வந்து உத்தரகாண்டு அப்படிதான், உத்தரகாண்டுக்கு வெள்ளப்பெருக்கு தடுப்பு கொடுத்துருக்குறாங்க. அது போல அதாவது அதாவது நிலச்சரிவுகள் அது போன்ற ஏற்படக்கூடியது, அது போன்ற பகுதிகளுக்கு அதை கொடுத்துருக்காங்க, அவ்வளவுதான். தவிர நீங்க தமிழ்நாடு அது நிச்சயமா ஒப்பிட்டு பார்த்தோம்னா அது வந்து கிடையாது. இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இப்ப நீங்க அப்படியே பாத்தீங்கன்னா சென்னை இதை மேம்படுத்த சொல்லி நான் இந்த வங்கியில வாங்கினீங்களா, அந்த பண்டை வந்து ஒழுங்கா செலவு பண்ணினீங்கன்னா, அதாவது இப்ப அரசியலுக்கான குற்றச்சாட்டா வச்சா அரசியலுக்கான பதில் சொல்லிட்டே போக முடியும்.
சார். அது நீங்க ஆடிட்டிங் பண்றது, அக்கௌண்ட் பண்றதெல்லாம் சிஏஜி உடைய பார்வை சார். நீங்க அலோகேஷன் பண்ணவே இல்லையே. அலோகேஷன் பண்ணாலும் அது ஆடிட்டிங் சிஏஜிக்கெல்லாம் போறது. நம்ம அலோகேஷனே பண்ணலங்கிறது தானே இப்ப கேள்வியே
நீங்க இப்ப 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி சென்னையை மேம்படுத்துவது, சென்னையில உள்ள கட்டமைப்புகளை வந்து ட்ரைனேஜ் எல்லாம் சரி பண்றதுக்காக கிட்டத்தட்ட 4000 கோடி ரூபாய் நிதி வாங்கி அதை அந்த இந்த வங்கியில வாங்கினீங்களே, அது ஒழுங்கா செலப்படுத்த ஏன் வெள்ளப்பெருக்கு வந்திருக்கும் போது அங்கேயும் அங்க வந்து ஏன் வெள்ளை அந்த மலையில உள்ள மக்கள் வந்து இவ்வளவு ஏன்
சார். அது வந்து தமிழ்நாடு அரசு ஒரு வங்கியில கடன் வாங்குது, அந்த கடனை அவங்க சரியா கட்டுறாங்க அல்லது அந்த அந்த அதை சரியா பயன்படுத்தியிருக்காங்களா அந்த நிதியங்கிறத சிஏஜி பேச போகுது.
மேடம் எங்க வாங்கினாலும் சரி, அதுதான் நீங்க என்ன சொல்றேன்னா சரி, அதுதான் சரியா பயன்படுத்தல, அவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல.
என்னுடைய கேள்வியானது அதை எப்படி நீங்க இதுல இதோட சேர்க்குறீங்க? மத்திய அரசு இப்ப வந்து உதாரணத்துக்கு ஏப்ரல் வரைக்கும் எடுத்துக்கிட்டோம்னா சார், பீகார் வந்து 1992 கோடி ஜிஎஸ்டி வசூல், தமிழ்நாடு 12,210 கோடி சார்.
இல்ல நான் என்ன சொல்றேன்,
அப்படி இருக்கும் பொழுது இது ரெண்டு மாநிலங்களுக்கும் இருக்கிற திட்டங்கள் அப்படியா நம்ம கொடுத்துருக்கோம்?
அப்போ அப்படி கிடையாது. அப்படி பார்த்தா மகாராஷ்டிரா வந்து தமிழ்நாடோட கூட, குஜராத்தோட கூட, எல்லாமே எல்லாத்தையும் மகாராஷ்டிரா தமிழகத்தோட குஜராத்ல கூட. நான் என்ன கேட்கிறேன், அப்படி பார்க்கலன்னு நாங்க சொல்றோம். அதெல்லாம் நீங்க வந்து அந்த மாதிரி நிதி ஒதுக்கீடு உள்ள நீ போனீங்கன்னா, அதுதான் ஏற்கனவே சொல்லியாச்சு, பினான்சியல் கமிஷன் படி தான் மேடம் அது பாப்புலேஷன் வெயிட்டேஜ், நீங்க வந்து ஜாகிரபிக்கல் அதுபடிதான் போறோம். அது இதையும் நீங்க வந்து குழப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த தமிழ்நாட்டுக்கு இந்த 10 ஆண்டுகள்ல 11 லட்சம் கோடி கொடுத்திருக்கிறது மோடி அரசாங்கம். அதாவது நீங்க இன்னைக்கு பாருங்க, நீங்க வந்து ரயில்வே இருக்கலாம், சாலை கட்டமைப்பா இருக்கலாம், எல்லாத்தோடையும் மற்ற மாநிலங்களோட 2.5 மடங்கு 3 மடங்கு அதிகம் கொடுத்துருக்கோமா. அதனால வந்து இவர்கள் வந்து அரசியலுக்கான இதெல்லாம் சொல்லக்கூடாது.
சார்? அதெல்லாம் பேசிக் நீடு சார், அது நீங்க செஞ்சுதான் ஆகணும்.
நீ கேட்டீங்க.
அது தொடர்ந்து வந்து பேசிக் நீடு செய்யறதுங்கிறத யாரும் மாற்று கருத்து இல்லை.
அப்புறம் மத்தது பேசிக் நீட்னா அதே பீகாருக்கு பேசிக் நீடு இருக்காதா?
ஆனா என்ன கேள்வி வருகிறது அப்படின்னா
இல்ல அதே பேசிக் நீடு பீகாருக்கு பொருந்தாதா? உங்களுக்கு வரி பங்கீடை விட 2 மடங்கு கொடுக்குறப்ப அதை மட்டும் அதை இங்க பாக்குறீங்க, அப்புறம் அதை அங்க பாக்குறீங்க.
சார், நீங்க சொல்ற தண்ணி சாலை இல்ல, தண்ணி சாலை இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எல்லா மாநிலங்களுக்குமாக நீங்க ஒதுக்கக்கூடிய நிதி, சிறப்பு நிதியா நீங்க ஸ்பெஷலா அதிகமா அலோகேட் பண்ணும்போது தான் இந்த கேள்வி எழுகிறது.
நீங்க அமராவதியை பொறுத்தளவு சுகிதா, அமராவதியை பொறுத்தளவு ஒரு விஷயம், அதாவது வந்து ஒரு மாநிலம் பிரிந்தா அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதி. இப்ப நீங்க வந்து ஜார்க்கண்ட் சத்தீஸ்கர் பிரிஞ்சப்ப அதே நாங்க வந்து அதை கொடுத்துருக்குது. இதை போய் நீங்க வந்து அதை இங்கே தமிழ்நாடு உச்சரிக்கப்படல, தமிழ்நாடு இது பண்ணப்படல அப்படியே பெருநகரங்கள் எல்லாம் இன்னைக்கு வர்றப்ப பாத்தீங்கன்னா அந்த பொது போக்குவரத்து
நீங்க தானே சார் சொன்னீங்க, அதாவது தமிழ்நாட்டில் வந்து வாக்களித்த பாஜக வளர்ந்திருக்கிறது, எங்களுக்கு இவ்வளவு பேர் வாக்களிச்சிருக்கிறாங்க, எங்களுடைய ஓட் பேங்க் ரைஸ் ஆயிருக்குன்னு. அந்த ஓட் பேங்குக்காகவாவது ஏதாவது செய்யணும்ல
அது நீங்களா இப்ப நீங்களாவோ இல்ல கலாநிதியோ முடிவு பண்ணிட்டா எப்படி சகோதரி? நான் கேட்கறதா சொன்னேன், எத்தனை லட்சம் கோடி இளைஞர் நலனா இருக்கலாம், மகளிர் மேம்பாடா இருக்கலாம், திறன் மேம்பாடா இருக்கலாம், இன்னும் இல்ல உதாரணம் சொல்றேன்.
சார்? நான் முடிவு பண்ணல சார். தமிழ்நாடுங்கிற வார்த்தையை நானா சார் டைப் பண்ணாம விட்டேன்?
நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு வந்து இன்னைக்கு செல்போன் இல்ல செல்போனுடைய வரி குறைச்சலா இருக்கலாம், இல்ல தனிநபர் வருமானத்தை வந்து இன்னைக்கு வந்து வருமானம் வச்சு சார் இதுல இருந்து பலன் பெறப்படக்கூடியவர்கள் தமிழகத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறாங்கன்னு நாங்க சொல்றோம்.
நானா சார் பட்ஜெட்டை தயாரிச்சேன்
தமிழகம் புறக்கணிக்கப்படுறதாக வந்து சொல்றது ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்றேன். இப்ப நீங்க வந்து சொன்னாரு, இப்ப வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து நீங்க வந்து கேட்டீங்க, அவர்கிட்ட நிதி ஆயோக் குழு இதுக்கு போறதை வந்து அவர் புறக்கணிச்சிட்டார். அவர் மனசாட்சி தெரியும் அவர் எதனால புறக்கணிச்சார், ஏதாவது ஒரு காரணம் ஒண்ணு. ஏன்னு கேட்டா அவருடைய மனசாட்சி படி தர்ம சங்கடம் இருக்கு. என்ன, கள்ளச்சாராயத்துல வந்து பாத்தீங்கன்னா 60க்கு மேல செத்து போயிட்டு இருக்கான்.
சார்? சார் டெய்லி நம்ம பேசுற மாதிரி இதை பேச வேணாம் சார்.
நீங்க தொடர்ந்து சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது தமிழ்நாட்டுல.
இல்ல இன்னைக்கு நம்ம பட்ஜெட்டை பேசுறோம், நீங்க அந்த ஒரு கள்ளசாராயத்தை வச்சுக்கிட்டே எல்லா நாளும் வந்து டிபேட்ல பேச முடியுமா சார்?
இல்ல நான் சொல்லிடுறேனே, இல்ல ஒண்ணு நீ ஒண்ணு அதான்
சொல்லுங்க.
இல்ல அப்படி இல்ல, இல்ல இல்ல
இன்னைக்கு பட்ஜெட்ல சரி, இளைஞர்களுக்கு வந்து இங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து இந்த ஸ்கில் டெவலப்மெண்ட்டு, தங்கும் லேடிஸ்க்கான தங்கும் விடுதிகள், இது எல்லாமே இன்ஸ்பயர் தமிழ்நாடு, தமிழ்நாடோட ஸ்கீம்ஸ் நிறைய இருக்குங்கிறாங்க. ஒரு பக்கம் காங்கிரஸ் சொல்லுது, பேஜ் வைஸ் செக்ஷன் வைஸ் சொல்றாங்க, எங்களோட மேனிஃபெஸ்டோல நாங்க சொன்னதையெல்லாம் செஞ்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி, எல்லா இடத்துலையும் நல்ல விஷயம் இருக்கு, எடுத்து பண்றீங்கிறது ஒரு ஆரோக்கியமான அரசுக்கான முக்கியத்துவம் தான். ஆனால் என்ன கேள்வி வருதுன்னா, தமிழ்நாடு அரசு 15 லட்சம் பேருக்கு இங்க வருஷத்துக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறத நீங்க இந்தியா முழுவதும் 20 லட்சம் பேருக்கு ஸ்கில் டெவலப்மெண்ட்டுங்கிற அந்த டார்கெட் இருக்குல்ல, அது வந்து ஒரு மாநிலத்தை விட பார்க்கும்போது ரொம்ப கம்மியா இருக்குல்ல, அதை இங்க இருந்து கேள்வி எழுப்புறாங்களே.
தேவைங்க. மாநிலத்தில் திறன் மேம்பாட்டுக்கு தனியா நிதி இருக்குது, மத்திய அரசு நிதி இருக்குது. நான் என்ன கேட்கிறேன், நீங்க என்ன இப்ப 1 கோடி இளைஞர்களுக்கு வந்து உண்மையா பாத்தீங்கன்னா நிச்சயமாக அந்த இன்டர்ன்ஷிப் 6000 கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல உங்களுக்கு வளர்ச்சியா இருக்கும். இப்ப என் சகோதரர் சொன்னாரு கலாநிதி அவர்களே, வேலையின்மை வந்து சார் கொரோனா காலத்துக்கு பிறகு 6ல இருந்து 3.6 குறைஞ்சிருக்குது வேலையின்மை. நீங்க வந்து IMF ரிப்போர்ட்டை போய் பாருங்க, அவங்க NSS ஆய்வறிக்கையே கொடுத்துருக்குறாங்க. ஒண்ணு. இப்ப நீங்க நான் கேட்கிறேன், நீங்க என்ன பட்டாதாரிகளுக்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட நீங்க பட்டாதாரிகள் வேலை இல்லாம கிட்டத்தட்ட 20-29 வயசுக்கு உள்ள பட்டாதாரிகள் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 17.5% அதிகமா வேலை இல்லாம இருக்குது தமிழ்நாட்டுல தாங்க. நீங்க மத்திய பிரதேச 4 தான் இருக்குது. நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஊபி வந்து பாத்தீங்கன்னா அது 7 தான் இருக்குது. நீங்க அப்படியே பக்கத்து ஜார்க்கண்ட் 4.7% தான் இருக்குது.
அது எதோட டேட்டா சார்?
இப்ப இல்ல இல்ல என்ன மேடம்,
அது எதோட டேட்டா சார்? அதோட சோர்சஸ், டேட்டாவோட சோர்சஸ் என்ன சார்? எந்த டேட்டாவில் அப்படி சொல்லியிருக்காங்க
இல்ல இல்ல இது உண்மையா இல்லையா கலாநிதி சொல்லுங்கன்னு சொல்றேன். நான் என்ன கேக்குறேன்னா,
சார்? நீங்க நிதி ஆயோக் கொடுத்திருக்கிற திட்டத்துல டாக்டர் நீங்க சொல்லுங்க,
இல்ல, அதாவது இப்ப அவர் வந்து தமிழ்நாடு தான் வந்து வேலை வாய்ப்பு இன்மையில வந்து அதிக உயர்ந்து இருக்கு, இந்தியால வந்து முதல் இதுல இருக்குன்னு சொல்ல வராரா என்னன்னு தெரியல. அதாவது யூபி, பீகார் எல்லாம் விட
அப்படி இல்ல இல்ல குறைஞ்சிருக்குன்னு சொல்றேன்.
தமிழ்நாடு தான்
வேலை வாய்ப்பின்மை
17.7%
குறைஞ்சிருக்குன்றாரு.
தமிழ்நாட்டில் தான் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்ல வரீங்களா?
குறைஞ்சிருக்குங்கிறீங்க நீங்க. எல்லாம்
எனக்கு அது புரியல அது. அண்ட் எங்க இருந்து நீங்க அந்த டேட்டாவை எடுத்தீங்க அப்படின்றதையும் தயவு செய்து சொல்லுங்க நீங்க.
குறைஞ்சிருக்கு இல்ல சார், குறைஞ்சிரு. அதாவது வேலை வாய்ப்பு பட்டாதாரிகளுக்கு வேலை வாய்ப்பு வந்து அதிகமா கொடுக்காம
ஏன்னா நீங்க வாட்ஸ்அப்பை வச்சுக்கிட்டு நீங்க தயவு செய்து இந்த
நிதி
இருக்கிறது இந்த
மாதிரி கருத்துக்கள்லாம் சொல்ல வேண்டாம்
ஆயோக்ல வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அதிகமா ஈர்த்த மாநிலத்துல தமிழ்நாடை சொல்லி நிதி ஆயோக்கோட அறிக்கையே சொல்லுது.
மாநிலம் தான் இங்கேன்னு சொல்றோம்.
அப்புறம் எப்படி சார் எம்ப்ளாய்மெண்ட் வந்து இங்க கம்மியா இருக்கும்?
தவறு, அதுதான் தவறுன்னு நான் சொல்றேன். நீங்க வந்து அதாவது தவறு.
சார் எது பேசினாலும் தவறுன்றீங்க. சரி, டேட்டா நீங்க பிரசன்ட் பண்ற டேட்டாவுக்கு என்ன சோர்ஸ்னு கேட்டா அதை சொல்ல மாட்டேன்றீங்க சார்.
எங்க தலைவர் எங்களுக்கு ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு பாருங்க, அந்த தலைவர் அதுலயே உங்களுக்கு தெரியும். நான் இப்ப அந்த அதுல அறிக்கையினுடைய முழு குறிக்கை பாருங்க, அதுல உங்களுக்கு தெரியும்.
சார். அண்ணாமலை அறிக்கையெல்லாம் வந்து அதை எடுத்துக்க முடியாது சார். நீங்க அண்ணாமலை கொடுக்குற அறிக்கையெல்லாம் நீங்க எடுக்க முடியாது.
அப்ப ஸ்டாலின் அறிக்கை மட்டும் எடுத்துப்பீங்களா?
அதே போல வந்து வறுமையை குறைத்ததில் தமிழ்நாடு தான் இந்தியாவில் முதன்மை மாநிலமாக இருக்கிறது.
ஸ்டாலின் மட்டும் அறிக்கை மட்டும் எடுத்து, ஸ்டாலின் அறிக்கை மட்டும் எடுத்துப்பீங்களா? இல்ல இல்ல, ஸ்டாலின் அறிக்கை மட்டும் எடுத்துப்பீங்களா சார்?
வறுமையை ஒழிப்பதில் முதன்மையான மாநிலம் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு நித்தி ஆயோக்ல கொடுத்திருக்காங்க சார். அதே போல நீங்க வந்து இன்று வேலைக்கு செல்லும் இது பெண்கள் அதிகப்படியாக இருப்பது தமிழ்நாட்டில் தான், அதாவது 40% அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சார் நீங்க வந்து இன்னைக்கு வந்து
நீங்க வந்து எந்த டேட்டா எதுவுமே நீங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க. நீங்க வந்து குருட்டாம்போக்குல வந்து பாஜகவுடைய RSS உடைய பிரச்சனையே இதுதான் சார்.
டேட்டா தெளிவா சொல்றேன் சார். நீங்க அன்எம்ப்ளாய்டை பத்தி சொன்னீங்க, நான் எந்த சொன்னீங்க நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு.
நீங்க வந்து நேர்ல ஒரு டிபேட்டுக்கு வந்துட்டு நீங்க வந்து ஏதோ ஒரு வாட்ஸ்அப்ல வந்ததை வந்து நீங்க
நீங்க ஸ்டாலின் அவர்கள் சொல்றது அறிக்கை வந்து ஓகேம்பீங்க, எங்களை மாநிலத்தில் அறிக்கை வந்து தவறுன்னு சொல்றீங்களா?
சார் நான் சரி, நீங்க பக்கத்துல, அதாவது நீங்க
நீங்க நீங்க நீங்க மாநிலத்தில் அறிக்கை இல்ல கொடுக்குற
இத
எதிர்கட்சியெல்லாம் விட்டுருங்க சார்.
வேலை வாய்ப்பை பத்தி தமிழ்நாடு எந்த அளவுல இருக்குன்னு சொல்லியிருக்காரு, அது இல்லைன்னு மறுங்கன்னு சொல்றேன்.
தமிழ்நாடு முதலமைச்சர் பேசுனதை, முதலமைச்சருக்குன்னு ஒரு அக்கௌண்டபிலிட்டி இருக்கு. ஆனா அவர் கொடுக்குற அறிக்கையவே நீங்க கேக்குறீங்க.
இல்ல மேடம், அதுதான் சொல்றேன். நீங்க இப்ப நான் சொல்ல வேண்டிய கருத்தை வந்து சுகிதா வந்து கொஞ்சம் இந்த சுகிதா கருத்தை மட்டும் அனுமதிக்கணும்.
சரி விடுங்க, அதை கூட விட்டுறலாம். என்னுடைய கொஸ்டின் ஒண்ணுதான் சார், பிரதமருடைய அறிவிப்பு சார்ந்த கேள்வி.
அதாவது இவர் புறக்கணிச்சான்னு சொல்றீங்க. புறக்கணிச்சது வந்து
பிரதமர் வந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டார், 10 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது ஏற்கனவே இலக்கு நிர்ணயித்தது. ஆனா இப்ப 4 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது எப்படி சார் அது?
இல்லைங்க, நாங்க ஏற்கனவே கொடுத்துருக்கோங்க. நாங்க வந்து அதை தான் சொல்றேனே, நாங்க வந்து எந்தெந்த ஸ்டார்ட் அப் நிறுவனம் மூலமாக எவ்வளவு கொடுத்துருக்கோம்னு சொல்லியிருக்கிறோம். நாங்க நிறைய விளக்க நிறைய கொடுத்தாச்சு. நீங்க வந்து பாருங்க, எம்எஸ்எம்இ செக்டார் மூலியமா 11 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு இருக்குது நாங்க சொல்லியிருக்கிறோம். ஐயா, கிட்டத்தட்ட இப்ப ரியல் எஸ்டேட் செக்டார் மூலம் எவ்வளவு, ஆட்டோமொபைல் செக்டார் மூலியமா எவ்வளவு, அப்படிலாம் அவ்வளவு பேருக்கு நாங்க வேலை கொடுத்துருக்கோம் நாங்க சொல்றோம். நீங்க இவர்கள் இல்லை இல்லைன்னு மறுத்தா நாங்க ஒண்ணுமே சொல்ல முடியாதுங்க. இப்ப அதுதான் கேக்குது. நீங்க வந்து EPFO என்ன சொல்லுது, ப்ராவிடென்ட் ஃபண்ட் செலுத்துவோருடைய எண்ணிக்கை 7 கோடி ரூபாய், 7 கோடி வந்து அதிகரிச்சுன்னு சொன்னா நிரந்தர வருமானம் எப்படிங்க வர முடியும்?
உங்க தேர்தல் வாக்குறுதியில சொன்னது தானே சார் மினிமம் சப்போர்ட் பிரைஸ்,
அதாங்க இவர்கள் வைக்கக்கூடிய அரசியல் குற்றச்சாட்டு. நான் கொடுத்துருக்கோம். இப்ப 4 கோடி பேருக்கு 5 அம்ச திட்டத்துல
குறைந்தபட்ச ஆதார விலை, சுவாமிநாதன் கமிட்டி ரெக்கமெண்டேஷன், இதெல்லாம் நீங்க பாஜகவுடைய தேர்தல் அறிக்கையில் சொல்லப்பட்ட ஒன்று. அது மிகப்பெரிய அளவுல இன்னும் சொல்ல போனால் தேர்தல் அறிக்கைக்கு முன்னாடி விவசாயிகளை வந்து அந்த போராட்டத்திலிருந்து வாபஸ் பெறும் பொழுது நீங்கள் கொடுத்த வாக்குறுதியும் கூட அது.
இல்ல இல்ல, அதாவது நாங்க தெளிவா சொல்லியிருக்கோம். பல்வேறு தானியங்களுக்கான இதை வந்து நாங்க வந்து எம்எஸ்பி நாங்க வந்து இது பண்ணியிருக்கோம். நாங்க வந்து அதுல இது பண்ணிருக்கோம். அதே போல தெளிவா சொல்லியிருக்கோம். நீங்க வந்து முழுமையாக எம்எஸ் பண்ண அரசாங்கத்துக்கு கிட்டத்தட்ட எத்தனை லட்சம் கோடி அதுல வந்து அரசாங்கத்துக்கு வந்து இது தொண்டு விழுது, அதனால இயலாத சூழ்நிலை இருக்குன்னு நம்ம தெளிவா சொல்லியிருக்கோம். அதனாலதான் வேளாண் சட்டங்களே இப்ப வந்து வேளாண் சட்டங்கள் வந்து வாபஸ் பெற்றிருக்கலாம். ஆனா வேளாண் சட்டத்துல வந்து விவசாயிகளோட வருமானத்தை பெருக்குவதற்கு வழிகள் வந்து நிச்சயமாக இருந்துச்சு. அதனால இப்ப விவசாயிகள்ட்ட ஏற்பட்ட சில ஒரு கொந்தளிப்பு சில இதனால வந்து முழுமையாக எல்லா பகுதியும் கிடையாது. பஞ்சாப், சண்டிகர், ஹரியானா இந்த மாநிலம் உள்ள விவசாயிகள் சில மண்டி வச்சிருக்க விவசாயிகள் ஏற்பட்டதா தவிர உண்மையாக இந்த வேளாண் சட்டம் நிறைவேற்றப்படுந்தா உண்மையாக இந்த விவசாயிகளுடைய எம்எஸ்பி ஆட்டோமேட்டிக்கா அதை சந்தையை திறந்து விட்டா மார்க்கெட்ல
சார் அது இப்ப தேர்தல் வாக்குறுதியை நான் உங்ககிட்ட கேள்வியா வைக்கிறேன்.
குறிப்பா அதானி அம்பானி போன்ற நிறுவனம் சீனா ஒழிக்குதோ இல்லையோ, இந்த காங்கிரஸும் கம்யூனிஸ்ட் திமுகவுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த பன்னாட்டு நிறுவனங்கள் நீங்க அளிக்கணும், சீனாவுக்கு நீங்க உதவிகரமா இருக்கணும், இந்த நாடு பொருளாதாரத்தை இருக்கணும், வேலை வாய்ப்பு இல்லாம இருக்கணும், அப்புறம் வேலை வாய்ப்பு உற்பத்தியை பத்தி கேட்பீங்க. ஆனா அதே சமயத்துல இந்த நிறுவனங்கள் பண்ண இந்திய நிறுவனங்கள் வந்து உலக அளவுல உயரக்கூடாது, உங்களுக்கு பிடிக்காது உங்களுக்கு.
டாக்டர் உங்களோடது மியூட்ல இருக்கு, நீங்க பேசுனது எதுவும் கேட்கல, உங்களோடது மியூட்ல இருக்கு
சுகிதா, ஒரு கருத்து நீங்க என்ன கேட்டீங்கன்னா, இப்ப ஸ்டாலின் அவர்கள் புறக்கணிச்சார் தான் சொல்றேங்க. இங்க சட்ட ஒழுங்கு சந்தேகிக்குது, இங்க வந்து ஒரு மக்கள், அதாவது ஒரு மக்கள் விரோத ஆட்சி நடக்குது, அதனால அவருக்கு சங்கோஜம் இருக்குது.
சார். இது வந்து ரெகுலரா நீங்க சொல்ற டெம்ப்ளேட் சார். பட்ஜெட்டுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டிக்கு வாங்க சார்.
அவர்கள் அந்த மாநில முதலமைச்சர் முகத்துல முழிப்பதில் அவர்களுக்கு வந்து தர்ம சங்கடம் இருக்குது, அதனால போகல.
நான் ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டியான ஒரு கேள்வியை கேட்கிறேன்.
இதான் உண்மை. அவருக்கு வாய்ப்பை பார்த்தாரு, இது ஒரு காரணமா வைக்கிறார், அவ்வளவுதான்.
தமிழ்நாட்டிற்கு என்ன திட்டம்? சரி சார், தமிழ்நாடிற்கு என்ன திட்டம் கொண்டு வந்திருக்கிறீர்கள்?
மக்களை ஏமாத்த முடியாது.
நான் வந்து கேட்டா அது தவறுன்னு சொல்லிட்டீங்க. நீங்க சொல்லுங்க சார், நான் தெரிஞ்சுக்கிறேன், மக்கள் தெரிஞ்சுக்கட்டும்.
இல்ல இல்ல இல்ல, என்ன திட்டம் கொண்டுட்டு வரல நீங்க சொல்லுங்கன்னு நான் சொல்றேன். நான் என்ன சொல்றேன், இவ்வளவு பட்ஜெட்ல இல்ல
பேசுவோம் சார், பேசுவோம் சார். குறுக்கிட்டீங்க. அடுத்து டாக்டர் வரதராஜன் சொல்லுங்க.
இல்ல, அதாவது RahulGandhi எந்த அளவுக்கு குழப்பத்துல இருக்கிறாரோ, இல்ல ப. சிதம்பரம் எந்த அளவுக்கு குழப்பத்துல இருக்காரோ, இந்திய டிராபிட்ட குழப்பத்துல இருக்கிறாரோ, இதுதான் யதார்த்தம். என்ன சொல்றாரு அவரு, கார்பரேட் டாக்ஸ் எல்லாம் வந்து ஏன் குறைச்சிங்க, இப்ப மேனுபேக்சரிங் டாக்ஸ் 30ல இருந்து 15. இது வந்து ஒரு விஷயங்க தெளிவா சொல்லிட்டேங்க. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு வந்து கார்பரேட் டாக்ஸை குறைச்சு இந்த நாட்டுக்கு அந்நிய முதலீடு இப்ப இருக்கணுங்கிறத நோக்கம். இல்லைன்னா சீனா, வியட்நாம் போன்ற நாடுகள் இங்க இருந்து அவங்க கொடுக்குற ஆஃபருக்கு அங்க போறாங்க.
அப்படியே எங்களுக்கான டாக்ஸையும் குறைச்சிருக்கலாம் சார் கொஞ்சம்.
இது வந்து ஒரு இல்ல அந்த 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 தேசிய பார்வை இல்லாம அரசியல் ஆதங்கத்துல என்ன சொல்றது, ஆட்சித்தடை கிடைக்கலங்கிற குழப்பத்தை ராபர்ட் பேசுறாரு, அதான் உண்மை. இன்னொன்னு சொல்றாரு, எம்எஸ்எம்இ நிறுவனங்கள் 2 லட்சம் கோடி வந்து இப்ப எம்எஸ்எம்இ நிறுவனங்கள் வந்து கிட்டத்தட்ட கோயம்புத்தூர்ல பாதிச்சிருக்கு சார்.
ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் எடுத்தோன்னு சொன்னாரு சார், அதற்கும் நீங்க பதில் சொல்லிட்டா நல்லா இருக்கும். அந்த போலவரம் ப்ராஜெக்டை இதற்கு முன்பு பிரதமர் எப்படி விமர்சித்தார்?
இல்ல நான் இதை சொல்றேன்,
ஏடிஎம்னு சொன்னார்.
ஏடிஎம் கரெக்ட்.
அதாவதுங்க நான் கேட்கிற எல்லாத்துக்கும் பதில் சொல்லிடுறேன்.
ஏடிஎம் அப்படின்னு சொன்னார்.
அதான் ஒரு இப்ப சொல்றாரு எம்எஸ்எம்இ செக்டர் சார். உண்மையிலே மனசாட்சியோடு சொல்லுங்க, திருப்பூர் கோயம்புத்தூர்ல எம்எஸ்எம்இ நிறுவனங்கள் திமுக அரசாங்கத்துடைய கடுமையான மனசாட்சியே இல்லாத மின்கட்டணம் தாங்க அது காரணம். அதுதாங்க, இது வேற ஒண்ணுமே கிடையாதுங்க. நீங்க வந்து இங்கேயே திருப்பாங்க, அதுல அதிகபட்சம் பாதிக்கப்பட்ட அந்த தொழில் நலிவடைஞ்ச தொழில் தான் சார்.
அதுவும் ஒரு கேள்வி நான் மிஸ் பண்ணதை ஞாபகப்படுத்துனீங்க. அதாவது வந்து இப்ப வந்து அவங்க மின் கட்டண உயர்வுக்கு உங்களை தான் சார் சொன்னாங்க.
இப்ப அதே போல அண்ணன் இல்ல ராமசுப்ரமணியன் இல்ல
அதாவது மத்திய அரச காரணம் சொன்னாங்க, இங்க மின் கட்டண உயர்வுக்கு உதய் திட்டம் எல்லாத்தையும் சொன்னாங்க, RDSSG scheme எல்லாம் சொன்னாங்க.
அதுக்கு அதுதான் எந்த மாநிலமும் சொல்லாத காரணத்தை எந்த மாநிலமும் சொல்லாத காரணத்தை திமுக மட்டும் சொல்லும்.
ஆனா இப்ப ஒரு வார்த்தையை சொன்னார், இன்னைக்கு நடந்த
திமுக மட்டும் எல்லா காரணத்தையும் சொல்லாது, திமுக மட்டும் சொல்லும்.
சம்பவத்தை டாக்டர் சொன்னாரு. அதாவது கல்வித்துறைக்கு வர வேண்டிய 2500 கோடி பெண்டிங்கை கேட்க போன போது நீங்க தேசிய கல்விக் கொள்கைக்கு நீங்க வந்து இணையணுங்கிற நிர்பந்தத்தை கொடுக்குறாங்க அப்படின்னு டாக்டர் ஒரு ஓபன் ஸ்டேட்மெண்ட் இன்னைக்கு போய் சந்தித்திருக்கிறார்.
இல்ல இல்ல
நம் கல்வித்துறை அமைச்சர், திமுக எம்பிக்கள் ராகுல் காந்தியை சந்திச்சிருக்கிறாங்க.
நல்ல நல்ல கேள்வி சுகிதா. நான் என்ன கேட்கிறேன்,
இன்னைக்கு இவர்கள் போய் பெண்டிங் கேட்க போகும்போது இப்படியான ஒரு பதில் அரசு தரப்பில் வந்திருக்கிறது.
இல்ல இல்ல
டாக்டர் இங்க ஓபனா இப்ப சொன்னார்ல,
இல்ல அதாவது தேசிய கல்விக் கொள்கையை வந்து அப்படியே காப்பி அடிச்சு மாநில கல்விக் கொள்கை வச்சிருக்கீங்க. இந்த மக்கள் உங்களுக்கு என்ன கௌரவ பிரஸ்டீஜ் பாக்குறீங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. அது இன்னைக்கு இருக்கிற மாநில கல்விக் கொள்கை தேசிய கல்வியுடைய அப்படியே காப்பி தான், நகல் தான், இதுல ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது.
I'm sorry,
நான் இல்ல என்ன சொல்லிடுறேன். அதே போல அண்ணன் ராமசுப்ரமணியன் கூட சொன்னாரு, நீங்க வந்து ரீட்டைல் இன்ஃபிளேஷன் வந்து சார்,
மன்னிக்கணும் சார், மன்னிக்கணும், மன்னிக்கணும், மன்னிக்கணும்.
இல்ல அவர் மறுக்கிறாரு.
ரீட்டைல் இன்ஃபிளேஷன் வந்து ரீட்டைல்
ராமசுப்பிரமணியம் சார் அப்படி கிடையவே கிடையாதுன்னு மறுக்கிறாரு.
நோ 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 no sir, நீங்கள் நாலு நோ மன்னிக்கணும் சார்.
இது இல்ல சார், நீங்க சார் மறுத்து பேசலாம் சார், சார் மறுத்து பேசலாம் சார்.
அப்படியே ஈ அடிச்சா காப்பி கிடையாது, நிறைய சேஞ்சஸ் எல்லாம் இன்கார்பரேட் பண்ணியிருக்காங்க.
நீ காலை சிற்றுண்டி திட்டத்துல இருந்து அதாவது கட்டாயமாக தாய்மொழி இருக்கணும் என்பது எல்லாமே இருக்கு சார். அது என்ன பண்றது, நீங்களும் இந்த இடத்துல பேச வேண்டிய இடத்துல இருக்கீங்க.
பேசுவோம் சார், பேசுவோம், பேசலாம்.
இல்ல இல்ல அது இன்னொன்னு சொல்லிடுறேன், இது ரீட்டைல்
நீங்க அந்த போலவரம் சொன்னீங்கன்னா நான் டாக்டர் கிட்ட போயிருவேன். அந்த போலவரத்திற்கு பிரதமருடைய விமர்சனம் இன்னைக்கு அலகேஷன்.
இல்ல இல்ல ஒண்ணு கிடையாதுங்க. அதாவதுங்க அரசியல் தேர்தலுக்கு வர்றப்ப இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு வந்து வேற மாதிரி இருக்கும். எங்களை வந்து வேற மாதிரியான அவர் பேசியிருப்பார்.
சார், ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சர் வந்து இந்த நிதியை வந்து சுருட்ட பார்க்கிறார், ஏடிஎம் மிஷினா இந்த போலவரம் ப்ராஜெக்டை பயன்படுத்துறாருன்னு ஒரு சிஎம் பார்த்து ஒரு பிஎம் கொடுக்கிற ஸ்டேட்மெண்ட் வந்து எப்படி சார் வந்து அது தேர்தலுக்காக சொன்னதுன்னு சொல்லிட முடியும்
ஆக அது வேறங்க. இன்னைக்கு அதாவதுங்க நீங்க அது மாதிரி இப்ப இந்திரா காந்தியை பார்த்து கலைஞர் பேசாததா, இல்ல காங்கிரஸ் வந்து திமுக பத்தி பேசாததா? நீ அப்படி போனீங்கன்னா அரசியலா தான், அரசியல் குற்றச்சாட்டு தான், அது தேர்தல் குற்றச்சாட்டு, தேர்தல் குற்றச்சாட்டு தான்.
சார்? அதுக்கு அது நியாயம் இல்லை சார். அதையும் நாங்க கேள்வி எழுப்பதான் செய்வோம். நீங்க உடனே நியாயத்திற்கு இன்னொருத்தவங்க பக்கம் பால தள்ளக்கூடாதுல்ல.
அப்ப நீங்க வந்து எந்த கட்சியை இல்ல இல்ல யதார்த்தத்தை நான் பேசுறேன், நான் யதார்த்தத்தை பேசுறேன்.
பேசுவோம், பேசுவோம் சார்.